அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும் காவல்துறை முறையாக பணியாற்ற வேண்டும் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கோவையில் உள்ள அவரது வீட்டின் முன் தன்னை சாட்டையால் அடித்துக்கொண்டு போராட்டம் நடத்தினார். இந்த சம்பவம் தேசிய அளவில் உற்று நோக்கப்பட்டது. அண்ணாமலையைப் போல அதே நாளில் இன்னும் சில பாஜக நிர்வாகிகள் தங்கள் வீட்டிற்கு முன் சாட்டையடி போராட்டம் நடத்தினர். இந்த சூழலில் Tirupur மாவட்டம் குண்டடம் ஊராட்சியில் வசிக்கும் பாஜகவைச் சேர்ந்த யோகேஸ்வரன் தன்னை சாட்டையால் அடிக்கும்படி ஆட்சியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன் குண்டடம் ஊராட்சியில் வசூல் செய்யப்பட்ட வரி தொகையினை முறையாக அரசு கணக்கில் செலுத்தாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி யோகேஸ்வரன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார். ஆனால் அந்த மனுவுக்கு முறையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதால் யோகேஸ்வரன் பதில் மனு கொடுத்துள்ளார். இன்று மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த யோகேஸ்வரன் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு கொடுத்து தன்னை சாட்டையால் அடிக்கும்படி Tirupur மாவட்ட ஆட்சியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கு சிறிது நேரம் பதற்றம் நிலவியது.
இப்போ சடையவளையம் ஊராட்சி குண்டடம் ஒன்றியத்துல பாத்தீங்கன்னா நிதி முறைகேடு வந்து வீட்டு வரி வசூல் பண்ணிட்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா வந்து வரி வந்து அரசு வங்கி கணக்குல செலுத்தாம இருக்குன்னு அந்த தணிக்கையாளரே அரசு தணிக்கையாளரே வந்து தெரிவிச்சு இரண்டு மாதங்களுக்கு மேலாகி இன்னும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இது குறித்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு நாளைக்கு முன்னாடி வந்து மாவட்ட ஆட்சித் தலைவர்கிட்ட குறைதீர்ப்பு கூட்டத்திலையும் வந்து புகார் கொடுத்திருந்தேன். ரிஜிஸ்டர் போஸ்ட்லையும் வந்து தலைமைச் செயலாளர் உட்பட அனைவருக்கும் அனுப்பிச்சிருந்தேன். இது தலைமைச் செயலாளர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழகம் உள்ள உள்ள ஆட்சித் தலைவர்களுக்கு பொதுமக்களிலிருந்து வரக்கூடிய மனுக்களை வந்து முப்பது நாட்களுக்குள்ள வந்து தீர்த்து வைக்கணும், அது அது மீறி காலதாமதம் ஏற்பட்டு அவங்களுக்கு ஒரு தகவலாக தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மனு அளிச்சு நாற்பத்தி நான்கு நாட்கள் ஆகியுமே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதை கண்டிச்சு இன்னைக்கு வந்து நான் மனு கொடுத்தது என்னோட தப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித் தலைவர்கிட்ட சாட்டை கொடுத்து என்னை அடிக்க சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அவரு நான் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு இன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க. இது மீறி நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நீ அடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்துக்குள்ளேயே என்னைய நானாலேயே சா சாட்டையால் அடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளாத மாதிரி இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவ நடவடிக்கை எடுப்பாரு இந்த நேரத்துல நான் நம்புறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லைன்னா மீண்டும் இது வந்து ஆர்ப்பாட்டம் வந்து வித்தியாசமான முறையில தொடரும். வரி வசூல் பண்ணிட்டு மக்கள் இடத்துல ரசீதி மட்டும் பாத்தீங்கன்னா மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அரசனோட வங்கி கணக்குல செலுத்தலைன்னு சொல்லி அந்த தணிக்கை அறிக்கையிலேயே வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு வருஷத்தோட தணிக்கை அறிக்கையில இதை கண்காணிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ஊராட்சி லெவல்ல டெப்டி பிடிஓஸ், பிடிஓஸுங்க, தணிக்கையாளர் போன்ற இத்தனை அலுவலர்கள் இருந்துமே ரெண்டு வருஷமா இதை யாருமே கண்டுக்கல. இந்த கண்காணிக்க தவறிய அலுவலர்கள் மீது நான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லித்தான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்திருக்கிறேன். அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இவங்க தயங்குறாங்க. ஒரு அலுவலர் மேல எடுத்தா இன்னொரு அலுவலர் மாட்டுவாங்க அப்படின்ட்டு தயங்குறாங்க. அதனாலதான் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நான் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷருக்கு வர்றதுனால லீவ் ஓட்டு போயிடுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா குண்டடம் வட்டாரத்துல இருக்கக்கூடிய வில்லேஜ் பஞ்சாயத்து பிடிஓ பாத்தீங்கன்னா லீவ்ல இருக்காரு. ஏடி பஞ்சாயத்து இப்ப லீவ்ல இருந்து இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்காரு.